இறைவனை வந்து மனமுருகி பிரார்த்திக்கணும். இறைவன்கிட்ட ஒரு பிரேயர் வச்சு ஒரு நேர்த்திக்கடன் வச்சுட்டு அதை செஞ்சிருப்பா. இறைவனை எப்பயுமே திட்டாத, இறைவன்கிட்ட மட்டும் தப்பு பண்ணினா அவனோட ஆட்டத்தை தாங்க மாட்ட. இறைவனை வந்து இப்படித்தான் வழிபடணும். இப்படி எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரம் ஆனா, வெள்ளிக்கிழமையானா, சனிக்கிழமையானா, பிரதோஷமானா, செவ்வாய்க்கிழமைன்னா நான் கோயிலுக்கு போறது பழக்கம், அதை மாத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுல இருக்கவங்களையெல்லாம் எதிர்த்து கண்டிப்பா நான் போயே ஆவேன்னு சொல்லிட்டு வம்படியா போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் வர்றதை விட்டதே கிடையாது. இன்னைக்கெல்லாம் ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு வேலை தெரியுமா, அதுக்கிடையில இந்த செவ்வாய்க்கிழமை விடக்கூடாதுன்னு வந்திருக்கேன். இதை விட இறைவனுக்கு சித்தர்கள் மேதைகள் வச்ச பேரு நிர்குணன். அவனுக்கு குணமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு கோபம் ஒரு சந்தோஷம் வரும்னு எப்படி சொல்ல முடியும்? இறைவன் என்பது ஒரு அற்புதமான நம்மை இயக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய ஒரு பேராற்றல். அந்த ஆற்றலை உங்கள் மனம் எப்பொழுது லயிக்கிறதோ அந்த நேரத்தில் பிரா நம்ம பயன்படுத்திக்கிற வ- என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். குருவே சரணம். கடவுள் வழிபாடுங்கிறது எல்லார்கிட்டயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் இப்போ மனுஷ வாழ்க்கையில தனக்கான பிரச்சனைகளை சமாளிக்க முடியல அப்படின்னு வரும் பொழுது எல்லாரும் தேடக்கூடிய ஒரு கடைசி மார்க்கம், வாய்ப்பு என்னன்னா இறை வழிபாடு தான். பிரச்சனை என்னன்னா, இறைவனை பத்தி நிறைய கட்டுக்கதைகளும் இறைவனை பத்தி நிறைய ஆம், தவறான தகவல்களும் நம்ம மனசுல வந்து பதிய வச்சிருக்காங்க, மூட நம்பிக்கைகளும். இறைவனை வந்து மனமுருகி பிரார்த்திக்கணும். இறைவன்கிட்ட ஒரு பிரேயர் வச்சு ஒரு நேர்த்திக்கடன் வச்சுட்டு அதை செஞ்சிருப்பா. இறைவனை எப்பயுமே திட்டாத, இறைவன்கிட்ட மட்டும் தப்பு பண்ணினா அவனோட ஆட்டத்தை தாங்க மாட்ட. இறைவனை வந்து இப்படித்தான் வழிபடணும். இப்படி எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சாமி கும்பிடும்போது நமக்கு மனசு ஒரு இடத்துல நிக்குமா? அது ஒரு நாள் நம்ம சொன்னபடியே கேட்காது வேற. இதெல்லாம் என்ன சார், நான் எப்படி சார் கடவுளை வழிபடுறது? இப்படி மனசு அலபாஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது கடவுள் என்னை பார்த்து கோவிச்சுக்க மாட்டாரா? நானே கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டேன், நான் இதை செஞ்சா எனக்கு இது நடந்தா இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை கொடுக்கலன்னா டக்குன்னு கோவிச்சுக்குவாரோ, ரொம்ப பயங்காட்டுறாங்களே, என்ன சார் பண்றது? பொதுவா நம்ம கலாச்சாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஒழுக்கம் குறையாம இருக்குது பல விஷயங்களை சொல்லி மிரட்டுவாங்க. அதாவது நம்ம சாப்பிடும்போது சொல்றது இல்ல, இப்ப நீ சாப்பிடலன்னா உன்னை பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா சாப்பிடணுங்கிறதுக்காக. பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுக்குறவங்க நோக்கம் கிடையாது. அது மாதிரி சாமி கண்ணை குத்திரும் இல்ல தண்டனை கொடுத்துரும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்ககிட்ட பயம் வந்து ஒழுக்கம் வரணுங்கிற நோக்கத்துக்காக அது சொல்லப்பட்டது தானே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. அப்ப எப்ப சார் இறைவனை வழிபடுறது? வழிபடலான்னு போய் கண்ணை மூடி உட்கார்ந்தாலே மனசு எங்கெங்கேயோ ஓடுதே, இதை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியலையே. எதுக்கு ஐயா மனசை கண்ட்ரோல் பண்ணணும்? மனசை கண்ட்ரோல் பண்ணி ஜெயிக்கிற அளவுக்கு நம்ம என்ன அவ்வளவு பெரிய ஞானியா என்ன? இல்ல நம்ம என்ன சாமியார் ஆகிறதுக்கோ இல்ல கடவுள் ஆகிறதுக்கோ மனசை கண்ட்ரோல் பண்ணி எங்கேயா போக போறோமா என்ன? மனசுன்னா பல இடத்துக்கு அலை பாஞ்சாதான் அதுக்கு பேரு மனசே. பல இடங்களையும் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு இடத்துல தானா உட்காரணும். நீங்களா இழுத்து பிடிச்சீங்கன்னா இழுத்தடிச்சு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். விட்டுருங்க. இது எனக்கே புரியுதுன்னா எல்லாம் வல்ல பரம்பொருள்னு சொல்லக்கூடிய இறைவனுக்கு புரியாதா என்ன? விட்டுருங்க. எப்ப வழிபட்டா சரியா இருக்கும்? எப்போ உங்க மனசு லயிச்சு போகுதோ அப்போ வழிபடணும். எப்போ திடீர்னு நான் பாத்ரூம்ல உட்காந்துருக்கேன், பாத்ரூம் போற நினைப்பே இல்லாம இந்நேரம் முருகன் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு, இந்நேரம் விநாயகர் பெருமான் வந்து இவ்வளவு பவர், விநாயகருக்கு இவ்வளவு சக்தி இருக்கு, இப்படின்னெல்லாம் சிந்தனை வருதுன்னா அதுதான் சரியான நேரம். பிரார்த்தனை பண்ணிருங்க. கார்த்திகை நட்சத்திரம் ஆனா, வெள்ளிக்கிழமையானா, சனிக்கிழமையானா, பிரதோஷமானா, செவ்வாய்க்கிழமைன்னா நான் கோயிலுக்கு போறது பழக்கம், அதை மாத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுல இருக்கவங்களையெல்லாம் எதிர்த்து கண்டிப்பா நான் போயே ஆவேன்னு சொல்லிட்டு வம்படியா போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் வர்றதை விட்டதே கிடையாது. இன்னைக்கெல்லாம் ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு வேலை தெரியுமா, அதுக்கிடையில இந்த செவ்வாய்க்கிழமை விடக்கூடாதுன்னு வந்திருக்கேன். இதை விட நீங்க பாத்ரூம்ல இருக்கும்போது, டாய்லெட் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இறைவனை பற்றிய சிந்தனை வருது. அந்த நேரத்துல எனக்கு வேற உலகத்துல எந்த நினைவுமே இல்லை, இறைவா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது எவ்வளவோ மேல். எப்பொழுது உங்களுடைய மனம் இறைவன் மேல் லயிக்கிறதோ, ஆசைப்படுகிறதோ, காதலுடன் நினைக்கிறதோ, அந்த நேரம் தான் இறைவனை வழிபடுவதற்கான சரியான நேரம். அப்பொழுதுதான் மனம் உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும், சுழுமுனையில சுவாசம் போகும், இறைவனுடைய இறைவன் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவார். நமக்கு ஒரு குணம் உண்டு, நமக்கு லஞ்சம் கொடுத்தே பழகிட்டோம் வேறையா. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது எனக்கு இன்னது நடந்துச்சுன்னா உனக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். இப்ப கடவுள் வந்து தாய்மை உள்ளம் கொண்டவன், கருணையே வடிவானவன் சொன்னதுக்கு அப்புறம் கடவுள் வந்து நீ வேண்டனதை கொடுக்கலாம், உன்னை பாரு இப்ப என்ன பண்றேன் பாரு தண்டிக்கிறார் அப்படின்னா என்னை விட ஒரு கேவலமான பிறவி அவங்களுக்கு தெரியல. அப்ப பிரார்த்தனை செய்யறதுங்கிறது அந்த காரியம் நடந்தா சரிங்கிறதுக்காக வேண்டி என் மனசுல தோணக்கூடிய ஒரு உணர்வு, அவ்வளவுதான். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இறைவன் வந்து கோவிச்சுக்கிட்டு தண்டிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் ஆகச்சிறந்த ஒரு வடிகட்டிய முட்டாள்தனம். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இறைவனுக்கு சித்தர்கள் மேதைகள் வச்ச பேரு நிர்குணன், அவனுக்கு குணமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு கோபம் ஒரு சந்தோஷம் வரும்னு எப்படி சொல்ல முடியும்? இறைவன் என்பது ஒரு அற்புதமான நம்மை இயக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய ஒரு பேராற்றல்.
அந்த ஆற்றலை உங்கள் மனம் எப்பொழுது லயிக்கிறதோ அந்த நேரத்தில் பிரா நம்ம பயன்படுத்திக்கிற வ- என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். பிரார்த்தனை செஞ்சுட்டு அதை செய்யல அப்படின்னா கோபப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தவறான சிந்தனை. அப்ப இறைவன் நீக்கமற நிறைந்தவன், எல்லாரிலும் உள்ளவன், எல்லா இடத்திலும் உள்ளவன், அவனுக்கு தனி குணம் கிடையாது. அப்படின்னா மனம் அழகாக லயித்த நிலையில் இருக்கும்போது, மனம் லயமாகி நிற்கும் பொழுது, அதுக்கு பேர் தான் ஆ லயம்னே பேரு. ஆன்மா லயமாகக்கூடிய இடம் அப்படின்னு பேரு. அந்த ஆன்மா லயமாகும் பொழுது இறைவனை வணங்குங்க, வாழ்த்துங்க, கொண்டாடுங்க, வாழ்க்கையில நினைச்சது நடக்கும். அதுக்கு இந்த இடத்துலதான் இருக்கணும், பூஜை ரூமா தான் இருக்கணும், கோயிலா தான் இருக்கணுங்கிறது அவசியமே இல்லை. இறைவனை வந்து திட்டிட்டோம்னா தண்டிப்பாரு, அதுக்கெல்லாம் அது தவறான சிந்தனை. இறைவன் எல்லோருக்குள்ளேயும் எப்போதும் ஒரு ஒளிகாட்டியாக வழிகாட்டியாக இருக்கிறாங்க தான் உண்மை. அதை சரியான முறையில் பிரயோகம் பண்ணீங்க, வழிபட்டீங்கன்னா எல்லாமே நன்மையாகவே உங்களுக்கு நடக்கும். குருவே சரணம்.